Oru oorla oru rajavam.
வணக்கம் நண்பர்களே. Oru oorla oru rajavam பாகம் இரண்டு. என் அனுபவங்களில் ஒன்று. இது என்னுடைய கதையின் தொடர்ச்சியை இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொடர்வோம். அதே அழும் குரல். ஒரு கணம் யோசித்து வீட்டின் செல்ல முற்பட எங்கிருந்தோ ஒரு குரல், டேய் மதி! திரும்பினால் என்னோடு வீட்டில் தங்கியிருக்கும் நண்பர்கள். ஆச்சரியம், என்னடா இங்கே? நான் அவர்களை கேட்க, நாங்களும் டவுனுக்கு தான் போயிட்டு வரோம், தாமதமாகிவிட்டது என்றனர். சரி வா போகலாம் என அங்கிருந்து நகர்ந்தோம். இரண்டு நாள் கழித்து வெள்ளிக்கிழமை இரவு வேலைக்கு சென்ற அசதியில் பகலில் நன்றாக உறங்கி கொண்டிருந்தேன். யாரோ மதி என்று அழைப்பது போல் தோன்ற திடீரென கண் விழித்தால் சப்தம் இல்லை. யாராக இருக்கும்? வீட்டின் வெளியே என்னைத்தான் அழைக்கிறார்கள். வெளியே வந்தேன். பார்த்தால் அந்த பெரியவர். ஐயா வாங்க, உள்ள வாங்க. இருக்கட்டும் தம்பி என்றார். ஒருவர் செய்த உதவியை மறந்தால் அவன் மனிதனே இல்லை. வாங்க ஐயா உள்ளே. வெளியில் திண்ணையில் அமர்ந்தார். என் மனதில் நெருண்டிக் கொண்டிருக்கும் விஷயத்தை அவரிடம் கேட்க ஆரம்பித்தேன். ஐயா, தாங்கள் யார்? யாரோடு இருக்கிறீர்கள்? தவறாக நினைக்க வேண்டாம். தாங்கள் வீட்டில் கண்ட பெண் யார்? தம்பி, நானும் என் குடும்பத்தோடு சந்தோஷமாகத்தான் இருந்தேன். மனைவி, மகள், மகன், அழகான காலம். புயல் காற்றில் கலைந்த கூடு போல ஆகிவிட்டது தம்பி. அழ ஆரம்பிக்க தைரியமாக இருங்கள். என்னவாயிற்று ஐயா? இருபது வருடங்களுக்கு முன்பு. என் பெயர் தங்கவேலு, என் மனைவியின் பெயர் ராஜேஸ்வரி, மகள் புவனா, மகன் மதிவாணன். நானும் இதே ஆலையில் தான் சுமை தூக்கும் வேலை பார்த்தேன். ஒரு நாள் ஆலையில் அரிசி மூட்டையை விழுப்புரம் ஆலையில் இறக்கி வர சொன்னார்கள். சென்ற வேளையில் ஊரெங்கும் காற்றுடன் பயங்கரமான மழை. போகும் வழியில் லாரியை நிறுத்தி வீட்டில் சொல்லிவிட்டு சென்றேன், நாளை வருவதாக. ஏனென்றால் தொலைபேசி வசதி இல்லாத காலம். போய் வர தாமதமாகிவிட்டது. ஊருக்கு வரும் வழியில் வெள்ளக்காடாக இருந்தது. சரி, வீட்டை அடைந்தேன். பேரிடி! வீடு உள்பகுதி மேற்கூரை இடிந்து விழுந்ததில் குடும்பத்தை இழந்து விட்டேன். ஐயா, அழும் குரல் கேட்டேன். தம்பி, அது வேறு யாரும் இல்லை, என் மனைவிதான். என்னை விட மனைவிக்கும் மகளுக்கும் என் மகனை மிகவும் பிடிக்கும். அதனால் தான் அழுகிறார்கள். அவர்கள் உயிர்தான் பிரிந்து விட்டதை தவிர அவர்கள் என்னோடு, நான் அவர்களோடு தான் இன்னும் வாழ்கிறோம் என சொல்லிவிட்டு சென்று விட்டார்.
அடுத்த நாள் ஊரிலிருந்து என் நண்பனின் மாமா ஆலைக்கு நெல் ஏற்றி வந்தார். அப்படியே என்னை பார்த்ததும், மதி, நெல்லை இறக்கிட்டு உன் வீட்டுக்கு போவோம், இன்றைக்கு உன் வீட்டில் தான் சாப்பாடு சொல்ல சென்றோம். சாப்பிட்டு முடித்த பின் பேசி கொண்டிருக்க பெரியவரை பற்றி சொன்னேன். அவர், ஆ, என்ன சொல்ற மதி, தங்கவேலு பார்த்தியா? இல்லை, வாய்ப்பில்லை மாமா, உங்களுக்கு பெரியவரை தெரியுமான்னு கேட்க நான், தெரியுமாவா, அவர் தான் எனக்கு அரிசிரோடு ஏற்றி தருவார். அவர் குடும்பம் இறந்த கொஞ்ச நாளில் அவரும் வீட்டின் வெளியே கட்டலில் இறந்து கிடந்தார். அதற்கு பிறகு அந்த பக்கம் போவதில்லை, ஏனென்றால் அங்கு வேறு வீடுகள் ஏதும் இல்லை. சரி, உன்னை தேடி வந்த காரணம்? மதி, நீ அந்த பக்கம் போகாத, நான் நாளை மறுநாள் வருகிறேன், இதற்கு ஒரு முடிவு கட்டுவோம், யார் அழைத்தாலும் வெளியே வராதே என சொல்லிவிட்டு மாமாவும் சென்று விட்டார். அந்த நாளும் வந்தது. மாமா காலையில் ஆத்மாக்களோடு பேசக்கூடிய ஒரு வயதானவரை அழைத்து வந்து விட்டார். அவர் என்னை பார்த்ததும் ஒரு குவளையில் தண்ணீர் கேட்டார். கொடுத்ததும் எதிரே அமர்ந்தேன். கண்ணை மூடி ஏதோ அழைத்தார். அடுத்த சில நொடிகள் நான்கு மனிதர்களின் ஆத்மாக்கள் என் எதிரே அவரின் உடலின் மூலமாக பேச வந்துவிட்டது. அவர்களின் மொத்த பிரச்சனை ஒருவரை ஒருவர் இழந்தது, மரணிக்கப் போகிறோம் என தெரியாமல் மரணித்தது, அவர்கள் வீட்டு பக்கம் யாரும் வராத வருத்தம். முதலில் இந்த மதிதான் வந்தான். அதுவுமில்லாமல் எங்கள் மகனின் பெயர்தான், அதனால் இவனையும் பிடித்தது வீடு வரை தேடி வந்த பாசம்தான். எங்களுக்காக ஒரு உதவி செய் மதி, நாங்கள் வாழ்ந்த வீட்டில் ஒரு பூஜை செய்து படைக்க வேண்டும், எங்களுக்கு வேறு எதுவும் வேண்டாம் என சொன்னதும் மறுநாள் அந்த சாமி, மாமா மற்றும் ஆலையில் வேலை செய்பவர்கள் அனைவரையும் லாரியில் ஏற்றுக்கொண்டு அந்த வீட்டுக்கு சென்றோம். பூஜை ஆரம்பித்த நிமிடம் வீட்டினுள்ளே அலறல் சப்தம், ஓ என. அவர்களுக்காக படைத்த பிறகு அனைவரும் அங்கே வெளியே சாப்பிட்டு புறப்பட லாரியில் ஏறிய பிறகு ஒட்டி கொண்டிருந்த மிச்ச வீடும் இடிந்து விழுந்தது. அதோடு நானும் கொஞ்ச நாளில் வெளிநாடு சென்று ஊரோடு வந்துவிட்டேன். கடலூர் நண்பர் வீட்டு விசேஷத்திற்கு சென்றபோது அந்த ஊர் பக்கம் சென்றேன். நான் பார்த்த ஊரா இது? அப்படியே மாறிவிட்டது. முப்பது வருடங்கள் ஆகிவிட்டதல்லவா? நன்றி நண்பர்களே. அடுத்து ஒரு சுவையான கதையோடு சந்திக்கின்றேன். வணக்கம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன். என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.